வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலையும் அண்ணாமலையும் வந்து அவதூறு வழக்கு தொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. காரணம் வந்து ஜாபர் சேட். ஜாபர் சேட்டுக்கும் திமுக தலைமைக்கும் தொடர்பு இருக்குது. ஜாபர் சேட் வந்து போதை கடத்தலில் வந்து மாட்டியிருக்கிறார். அதை வந்து என்சிஏ வந்து விசாரிக்கிறாங்க. தேசிய புலனாய்வு விசாரிக்கும் போது அவர் வந்து திமுகவில் வந்து அயலக பிரிவு அணியில் பொறுப்பில் இருந்தார். சரி, அதை இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தலில் அவர் மாட்டியிருக்கிறார் அப்படின்னோடனே அவரை வந்து கட்சியிலேருந்து நிப்பாட்டிட்டாங்க. கட்சியிலேருந்து நிப்பாட்டிட்டா திமுக தலைமைக்கு அவருக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லணும்ல. அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயநிதியோட நின்று அவர் ஃபோட்டோ எடுத்தது, அப்புறமா எல்லா அமைச்சரோட நின்று ஃபோட்டோ எடுத்தது, இந்த விஷயங்கள்லாம் எடுத்து இவங்க போட ஆரம்பித்தாங்க. போட்டோ ஃபோட்டோ எடுக்கிறது நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஜாபர் சாதிக்கு வந்து திமுகவுக்கு வந்து நன்கொடை கொடுத்துருக்கிறார். இதை முதலமைச்சர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டார். திமுகவில் இருக்கிற முக்கியமான அமைச்சர்கள் யாராவது அவரோட பிஸ்னஸ் டீலிங் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அப்படி ஒரு பிஸ்னஸ் டீலிங்கே கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு அவர் கட்சி பொறுப்புலேருந்து ஜாபர் சாதிக்கை நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உதயநிதியோட மனைவி கிருத்திகா ஸ்டா உதயநிதி மூலமாக ஒரு மங்கை அப்படிங்கிற படத்தை அவர் தயாரிச்சிருக்காரு. அவங்க டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, அவர் செலவு பார்த்துருக்காரு. இதெல்லாம் வந்து எப்படி திமுக தலைமைக்கும் இதுக்கும் தொடர்பு ஏற்படும்? பொள்ளாச்சியில் இப்போ ஒரு பொண்ணை திருவிழாக்குள்ளே போன பொண்ணை கொடுத்துட்டு போய் கடத்தி கற்பழிச்சிட்டாங்க. அந்த பொண்ணை விடிய காலையில் மூணு மணிக்கு கொண்டாந்து விட்டுட்டாங்க. அதில் வந்து முக்கியமான ஒரு அதிமுகவோட நிர்வாகியோட பையனும் மாட்டியிருக்காப்புல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இதுக்கும் என் எடப்பாடி பழனிசாமிக்கும் சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படிதான் திமுக கேட்குறாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசுனீங்க, ஜாபர் சாதிக்கும் திமுக தலைமைக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நடவடிக்கை எடப்பாடி பழனிசாமி மேலேயும் அண்ணாமலை மேலேயும் இப்போ வந்து வழக்கு தொடுத்திருக்காரு. இந்த வழக்கு கூடிய விரைவில் விசாரணைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது பாமக பாஜகவோட கூட்டணியை உறுதிப்படுத்திடுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுகவோட ஒரு மிகப்பெரிய ஒரு டீல் பண் பேசினாங்க. முதல் அதிமுகவோட தான் அவங்க டீல் பேசினாங்க. சிவி சண்முகம் கூட ராமதாஸை போய் தைலாபுரம் தோட்டத்தில் போய் சந்திச்சார், பார்த்தாரு, பேசினார். அப்போ பதினஞ்சு ப்ளஸ் நாடாளுமன்ற தேர்தலில் பதினஞ்சு தொகுதி கொடுத்துருங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமிக்கு அது கொடுக்கறதுக்கு பிடிக்கல. காரணம் வந்து பாமக அவ்வளோ பெரிய கட்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சிக்கிட்டார். அப்புறமா அவர் என்ன சொன்னார்னா அஞ்சு ப்ளஸ் ஒன்று தரலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அஞ்சு தொகுதி வாங்கிக்கோங்க, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ராஜ்யசபா சீட்டு உங்களுக்கு தரோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினோன்னே ராமதாஸ் அப்பயே வந்து பேச்சை கட் பண்ணிட்டார். இல்லை இல்லை இந்த டீலே பிடிக்காது. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் இவங்க இப்போ ஜெயிச்சிருக்கிற அறுபத்தி ஆறு எம்எல்ஏக்களுக்கும் பாமகவோட உதவி வந்து அதிகமாக இருந்திருக்கு. பாமக அஞ்சு தொகுதிகளில் தான் ஜெயிக்க முடிஞ்சுது. ஆனால் பதினேழு இடங்களில் வந்து அவங்க வந்து இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது பாமக ஒரு வலுவான கட்சியாக தான் இருக்குது வட மாவட்டங்களில். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் பாமகவுக்கு ஒரு அங்கீகாரமே இல்லாமல் ஒரு அஞ்சு தரேன் ஒன்று தரேன் அப்படின்னு பேரம் பேசுறது எடப்பாடி தலைமைக்கு ஆளுமைக்கு அது வந்து அவங்க ஏற்றுக்க பிடிக்கல அன்புமணி ராமதாஸ். அதனால தான் வந்து எடப்பாடிட்டெல்லாம் நம்ம டீல் பேச வேண்டிய அவசியமே இல்லை, அதுவும் சி வி சண்முகம்லாம் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாங்க. ஆனால் முனுசாமி, கே பி முனுசாமி தான் வந்து எட பாமகவுக்கு ரொம்ப ஆதரவாக இருந்தார். தேமுதிகவோட புறக்கணிச்சிட்டு பாமக வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தார். அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ வந்து பாஜகவோட பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை எட்டிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க கேட்டது பார்த்திங்கன்னா அன்புமணி ராமதாஸ் வந்து பத்து நாடாளுமன்ற தொகுதி, ஒரு ராஜ்யசபா சீட்டு, ஒரு அமைச்சர் பதவி கேட்டிருக்காங்க. அதில் வந்து வந்து ஒரு அம ராஜ்யசபா சீட்டு ஓகே, அதே போல் வந்து அமைச்சர் பதவியும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் நாலு தான் நாடாளுமன்ற தொகுதி தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுது. இதுக்கு பாமக ஒத்துக்குச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா பாமக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அடி உழுகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா வட மாவட்டங்கள் ஃபுல்லாகவே வந்து பாமகவோட ஆதரவோடு தான் அதிமுக கடந்த முறையெல்லாம் ஜெயிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வாக்கு சதவீதத்தில் வந்து பாமக மிகப்பெரிய ஒரு அளவில் வட மாவட்டங்களில் இருக்குது. இப்போ பாமகவை தவிர்த்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டாவது இடத்துல இருக்க இருக்கக்கூட முடியாது. மூணு நாலுன்னு இப்படி தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாமக ஓட்டு இல்லாத இடத்துல வந்து எப்படி வந்து எடப்பாடி டீம் வந்து ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இப்போ உருவாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு பாமக எடுத்த ஒரு மூவ் வந்து நல்ல மூவ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாமக இதை வச்சு நல்ல வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்திக்கும், த அவங்க கேட்குற தொகுதிகளை கொடுக்கறதுக்கு உறுதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அவங்க அஞ்சு இல்லைன்னா ஒரு எட்டு அப்படி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து நாலு தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நாலுக்கு பாமக ஒத்துக்காது, கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு எட்டு தொகுதியாவது கண்டிப்பாக பாஜகட்ட கேட்டு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பாமக இல்லாமல் அதிமுக வந்து வட மாவட்டங்களில் ரொம்ப டவுனாக போயிடும் அப்படிங்கிறது அதிமுக வட்டாரங்களில் பயங்கரமாக தெரியுது. ராஜன் செல்லப்பெல்லாம் இது சம்மந்தமாக கருத்து சொல்லும்போது சொன்னாங்கன்னா எல்லா கட்சிக்கும் ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கி கொடுத்தது வந்து அதிமுக தான், இப்போ அந்த கட்சிகள் எல்லாமே மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாம்பழத்தை சின்னத்தை அவங்க பெறுறதுக்கு அதிமுக தான் இருந்தது. அப்போ இருந்த தலைமை யாருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா. அதே போல் தேமுதிகவுக்கு முரசு சின்னத்தை அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்தது யார்? அதிமுக தான். அப்போ இருந்த தலைவர் யார்? ஜெயலலிதா. இப்படி ஜெயலலிதா எல்லாத்தையுமே வளர்த்து விட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வளர்த்து விடுவாரா? இருபத்தி மூணு தொகுதிகள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கொடுத்துட்டு அஞ்சு தொகுதிகள் மட்டும் ஜெயிக்க வச்சாங்க. அதே போல் வந்து இப்போ வந்து பேசின டீலில் கூட எட்டு தொகுதி தரேன்னு சொன்னாங்க. எட்டு தொகுதிக்கும் வந்து வேட்பாளர் செலவை வந்து பாமக கையில் கொடுக்க மாட்டோம், நாங்கள் வந்து செலவு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ராமதாஸுக்கு பிடிக்கல. நீங்கள் செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கள் வேட்பாளரை தோக்கடிச்சிங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ராமதாஸ் வந்து எடப்பாடியோட பேச்சுவார்த்தை நிப்பாட்டினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று, அவங்க கேட்குறத கொடுத்துருந்தாங்கன்னா பாமக அதிமுகவோட கூட்டணி வச்சுருக்கோம். அது எடப்பாடி பழனிசாமி நீங்கள் வேட்பாளருக்கு செலவு பண்ண மாட்டீங்க, நாங்கள் டைரெக்டாக வேட்பாளருக்கு செலவு பண்ணுறோம், எட்டு தொகுதி வேட்பாளர் மட்டும் நீங்கள் அறிவிங்க, நாங்கள் செலவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னது கண்டிப்பாக அவருக்கு பிடிக்கல, ராமதாஸுக்கு பிடிக்கல. அதனால அந்த கூட்டணியை முறிச்சிட்டாங்க. இப்போ பாஜகவோட கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.